மட்டுமே தம் கேரளாவில் நாற்பத்தஞ்சு கோடி ரூபா கிராஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அப்படி என்னடா இந்த படம் ரத்தம் தெறிக்க தெறிக்க இருக்கு, இந்த படத்தை பார்க்கணும்னா டூ கே கிட்ஸ் எல்லாருமே போய் தேட்டரில் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் பார்க்கல, நான் ரெண்டு வாட்டி பார்க்கணும்னு ட்ரை பண்ணும்போது அந்த படத்தை வந்து இங்கே ரொம்ப டிஃப்ரென்ஸான டைமில் இருக்குது, அதனால் ஒன்றும் பார்க்கல. ஸோ இந்த படத்தை வந்து ஹிந்தியில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மொத்தம் பதினெட்டு நாளில் அது வந்து அறுபத்தி நாலு கோடி ரூபா கிராஸ் பண்ணியிருக்கு, ஹிந்தி ஹிந்தியும் சேர்த்து. இதில் பார்த்தீங்கன்னா ப முதல் நாள் அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா அந்த மாதிரியான விஷயம் நடந்து, க அறுபத்தஞ்சு லட்ச ரூபா அந்த மாதிரி தான் கலெக்ஷன் வந்துருச்சு. ஒரு எண்பது ஸ்க்ரீனில் தான் ரிலீஸ் ஆன இந்த படம் ஹிந்தியில் ஒரு பதினாறாம் நாள் வரும்போது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி ரூபா கிட்ட கிராஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தை தமிழில் டப் பண்ண போயிருக்காங்க. டப் பண்ணி போனதில் வந்து எந்த அளவுக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் சொல்லணும். தமிழில் டப் பண்ணதில் மேபி அது கரெக்டான ப்ரொமோஷன்ஸோ கரெக்டான டைமோ இல்லாத காரணத்தினால அது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் அப்படின்னு ஒன்று எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு படம் தான் வரதா இருந்துச்சு. ஒன்று வந்து அஜித்துடைய படம், இன்னொன்று கேம் சேஞ்சர், அது தெலுங்கு படம்னு சொல்லி லிஸ்ட்டில் சேர்த்து.